ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம எஸ்டர்டே போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அதை ஒரு கிளியராக சொல்லிடுறேன், ஓகேவா? நேற்று நம்ம எஸ்டர்டே நம்ம சொன்ன வீடியோ உங்களுக்கு வந்து கேப் அப்பும் ஆகலாம், இல்லை கேப் டவுனும் ஆகலாம். சப்போஸ் கேப் அப் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஆனாலும் சரி, நம்மளுக்கு 5 மினிட்ஸ் கேண்டில் கன்சிடர் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம், ஓகேவா? சரி, அப்படியே கேப் அப் ஆகி இல்லை கேப் டவுன் ஆகியோ 5 மினிட்ஸ் கேண்டில் அப் சைடில் பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு மேலே ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தது 26,375 நம்ம மேலே அப் சைடில் சொல்லியிருந்தோம். கீழே டவுன் சைடில் உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயத்த சொல்லியிருந்தேன், 25,950. அதை வந்து பிரேக் அவுட் பண்ணி எந்த அளவுக்கு பிரேக் அவுட் பண்ணி சடனாக கீழே இறங்குறாங்களோ, ஸோ அடுத்த ஃபர்தர் மூமெண்ட் வந்து உங்களுக்கு கீழே டவுன் சைடில் நம்ம சொன்னது 25,836 அந்த லைனுக்கு போவாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் அதுக்கு மேலே போகிறாங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். ஜஸ்ட் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எப்படி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் ஆனால் அந்த இதை வந்து ரீச் பண்ண முடியலை, ஓகேவா? சரி, ஓகே. நம்ம சொல்லியிருந்தது 950. இது 950 விட எக்ஸ்ட்ரா போயிருக்கே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று ரெண்டு பிரதர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வீடியோ போட்டது வந்து எங்களுக்கு புரியலை அப்படின்றத கேட்டிருந்தாங்க. மந்த்லி வீடியோ போட்டது, மந்த்லியோட கால்குலேஷனும் வீக்லியோட கால்குலேஷனும் எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி அகைன் திருப்பியும் ஒரு டைம் இந்த வாரத்தோட லெவல் நம்ம எப்படி எடுத்தோம், நம்ம எதுக்காக இந்த 950 நான் உங்களுக்கு சொன்னேன், மேலே அப்சைடில் எதுக்காக அந்த லெவலில் நம்ம சொன்னோம் அப்படின்றத ஒரு கிளியரான ஒரு விஷயமாக நம்ம இப்போ பார்த்துருவோம், ஓகேவா? ஜஸ்ட்டு வந்து இதை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல், எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து கண்டினியூவாக பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இதை நான் உங்களுக்கு சொல்கிறதுனால எனக்கு எந்த வித ஒரு பெனிஃபிட்டுமே எனக்கு கிடையாது. பட் நம்மளோட நோக்கம் எல்லாமே ஒரே ரீசன் தான். ஜஸ்ட்டு வந்து யாரும் வந்து லாஸ் பண்ணக்கூடாது, மணியை அமௌண்ட்டை யாரும் லாஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதுவும் இல்லாமல் நான் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டு தான் இருக்கேன், மேக்ஸில் மட்டும்தான் மார்க்கெட் ரன் ஆகுது. ஸோ அது அப் சைடாக டவுன் சைடான்றது கன்ஃபர்மேஷன் எடுக்கிறது 5 மினிட்ஸ் கேண்டில் அப்படின்றத நம்ம உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் அதான் சொல்லுவேன். ஜஸ்ட்டு நான் இப்போ சொல்கிறத கொஞ்சம் கவனமாக எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் இது உங்களுக்கு ஒரு கிளியரான புரிதல் கிடைக்கும் அப்படின்றது நான் நம்புகிறேன், ஓகேவா? ஜஸ்ட்டு நேற்று அவங்க சொன்னாங்கன்றதுக்காக அவங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லோருக்குமே சேர்த்து தான் இந்த வீடியோ போடுறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ரைட்டு, ஓகே. நம்ம எப்பயுமே வந்து Friday 5 minutes candle கன்சிடர் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து Monday 5 minutes கேண்டிலும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். அது எதுக்காக நான் சொல்கிறேன்றதோ ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே கிளியராக புரியும். ஏன் சரியா, எதுக்காக நம்ம அந்த இதை சொல்கிறோம் அப்படின்றது. சரி, ஓகே. ஃப்ரைடேவோடது 5 minutes candle நம்ம எப்படி எடுக்கிறோம் மேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இதுலேயும் நான் சொல்கிறது மேக்ஸ் தான். மேக்ஸை வச்சு தான் நம்ம நேற்று அந்த லெவல் வந்து உங்களுக்கு இந்த 950க்கு மார்க்கெட் வரணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு கீழே நம்மளுக்கு போன வீக்கோட அந்த 88 488க்கு பெண்டிங் விட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணி ஒரு அப் மூமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பியும் அங்கேருந்து டவுன் சைடில் வரதான் செய்வாங்க அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லி தான் இருந்தோம். ஜஸ்ட்டு அதே மாதிரி தான் இன்றைக்கி நடந்திருக்குது. ஒரு கேப் டவுன் ஆகி சின்னதாக ஒரு அப் மூமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி மகன் அங்கேருந்து டவுன்ஃபால் ஆகி 950 அது வரைக்கும் வந்திருக்காங்கன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். சரி, ரைட், ஓகே. இப்போ நம்ம உங்களுக்கு இந்த இதை மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். சரியா, எப்படி நம்ம எடுத்தோம் அப்படின்றதுக்கு இங்கேருந்து கீழே 5 minutes candle நம்ம எடுத்துக்கிட்டோம். சரியா, 65.70 இங்கிட்ட வந்து 25. ஓகேவா, இந்த இதுதான் நம்மளுக்கு இருக்குது. நம்ம எப்பயுமே சொல்லியிருப்போம், இந்த பக்கம் அதிகமான பாயிண்ட் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், 7 இந்த பக்கம் பெரிய நம்பர் என்ன நம்பர் இருக்குதோ அந்த நம்பரை அப்படியே நம்ம எடுத்துக்குவோம். ப்ளஸ் இந்த பக்கம் இருக்கிறத வந்து நம்ம பைசா கணக்கில் சேர்த்துருவோம் அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருக்கோம். ஓகேவா, ஜஸ்ட்டு இப்போ நான் உங்களுக்கு இந்த கால்குலேஷன் போட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டு ஒர்க் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள் ஜஸ்ட். ஓகே, இப்போ நம்ம கால்குலேட்டர் வந்துட்டோம். 65.7.770. ஓகே, இதை இன்ட்டு பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இதில் பெரிய நம்பர் எது, 7. அதில் வந்து 25 இருந்தது. நீங்கள் அதையும் ப்ளஸ் பண்ணி போட்டாலும் எனக்கு ஓகே தான். அதாவது 2.5ன்னு இருந்தது, அதாவது 25ன்னு இருந்தது. அதை வந்து நம்ம 2.5ன்னு போட்டு ப்ளஸ் பண்ணி போட்டாலும் 7 தான் வரும். இதில் பெரிய நம்பர் இருக்குது. இந்த இதை நீங்கள் வந்து 7ன்னு எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஓகேவா, இந்த 7 459 வருதா, பாயிண்ட் அந்த 5, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எவ்வளோ வந்திருக்குது, 492. சரியா, 492 பாயிண்ட்டு இது வந்திருக்குது. அதாவது நம்மளுக்கு ஃப்ரைடே கிடச்ச 5 minutes கேண்டிலோட கன்ஃபர்மேஷன். புரிஞ்சுதா உங்களுக்கு? இது கிளியராக சொல்லியிருக்கேன். அதே இதுதான் அந்த 5 மினிட்ஸ் கேண்டிலோட அளவு தான் எடுத்திருக்கேன். அதே எடுத்து 7 இந்த பக்கம் இருக்கிற பெரிய நம்பர் எந்த நம்பராக இருந்தாலும் சரி பெரிய நம்பரு 7 அப்படி நம்ம போட்டுக்கிட்டோம். அந்த பக்கம் இருக்கிற 2.5ன்னு இருந்ததில் அதில் பைசா கணக்கில் எடுத்து 5ன்னு நம்ம போட்டுக்கிட்டோம். அப்படி நீங்கள் போட்டாலும் ஓகே தான். இல்லை நம்ம வந்து 2.5 அதை 2 + 5 அப்படின்னு போட்டு 7ன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுத்தாலும் ஓகே தான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரியும் கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம உங்களுக்கு கிளியராகவே சொல்லியிருக்கோம். ஜஸ்ட்டு நான் இப்போ எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறேன்றதை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சிம்பிளாக பெரிய நம்பர் அப்படின்னு நம்ம சொல்லி மோஸ்ட்லி வந்து அதிகபட்சம் வந்து உங்களுக்கு இந்த பெரிய நம்பரில் தான் உங்களுக்கு வந்து இன்ட்டு பண்ணி உங்களுக்கு அந்த மார்க்கெட்டோட லெவலை அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரியா? இதை வச்சு தான் நம்ம மார்க்கெட்டில் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரியலைன்னா நான் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 2.5 இந்த இதை வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணி போட்டுக்குங்க அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இந்த பக்கம் பெரிய நம்பராக இருக்குதா அந்த நம்பரை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்றத இன்னும் ஒரு கிளியராக சொல்லிகிட்டே இருக்கேன். ஓகேவா? இந்த 492 வந்துருச்சு. சரி, ஓகே. இந்த 492க்கு இப்போ 492 அப்படியே வந்து 5ஆல் டிவைட் பண்ணுங்கள். கரெக்டாக பாருங்கள், 98 பாயிண்ட் வருதா? அவ்வளோதான். இந்த 98 பாயிண்ட்டை இப்படியே வச்சுக்கோங்க. இதை நம்ம எப்படி மண்டே 5 மினிட்ஸ் கேண்டிலில் நம்ம கன்ஃபர்மேஷன் எடுக்கிறோம் அதையும் பாருங்கள். சரியா? இப்போ இதை கிளியர் பண்ணிடுவோம். கிளியர் பண்ணிவிட்டு மண்டேவோட இதுக்கு போயிடுவோம். நம்ம டோஜி இதெல்லாம் பார்க்குறதில்ல, எதுக்காகன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி அதில் ட்ரேட் நடக்குது. ட்ரேட் நடந்து தான் உங்களுக்கு இந்த மாதிரி டோஜி கேண்டில் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம இந்த டோஜி இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதில்ல. ஜஸ்ட்டு அந்த இடத்துல ட்ரேட் நடந்திருக்குது, நம்மளுக்கு அது நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தான், கணக்கு தான். சரியா? அது கணக்கெலாம் இல்லாமலாம் போகாது. 5 பைசானாலும் அது மார்க்கெட் வந்து அது வந்து கணக்கில் சேர்த்துட்டு தான் வரும். ஓகே, சரி. இப்போ இதில் வந்து 44.60 இங்கிட்ட வந்து 17 இருக்குது. ஓகேவா? இந்த இதை நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். இந்த பக்கம் வேல்யூ கம்மியாயிடுச்சுன்னா இந்த பக்கம் இருக்கிறத 17ஐ இதில் வந்து நம்ம மைனஸ் பண்ணுவோம். அதாவது இந்த பக்கம் இருக்கிறது அதிகமாக போயிடுச்சு, இந்த பக்கம் இருக்கிறது கம்மியாக வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 17 இருக்குல்ல, இந்த 17இல் வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணுவோம். இந்த பக்கம் இருக்கிறது பெரிய நம்பர் எது? அப்போ 6. அப்போ 17ல் 6 போச்சுன்னா எவ்வளோ? மீறி 11 வருது. ஓகேவா? அந்த 11 அப்படியே போடுங்க. உங்களுக்கு கிளியராக புரியுதா?
அதில் 492 வந்துச்சு, இதில் 490. சரி, இதையும் வந்து நீங்கள் டிவைட் பண்ணியே பாருங்களேன், வேறு ஒன்றுமே வேணாம். சரியா? 490 அப்படியே டிவைட் பண்ணி 5ன்னு போடுங்க, அதே 98 பாயிண்ட்டு. உங்களுக்கு இதோட கால்குலேஷன் புரியுதா? ஜஸ்ட்டு நேற்று மெசேஜ் பண்ணாங்க, அவங்களுக்காக மட்டும் நான் அதை சொல்லலை, எல்லாத்துக்காகவுமே இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரியா? இதே இதுதான், இந்த இதை அப்படியே வந்து இன்ட்டு பண்ணிக்கோங்க. 98, ஓகேவா? இன்ட்டு 2.5. உங்களுக்கு நான் எதுக்காக அந்த இதை சொன்னேன்றது புரியுதா? 245. சரியா? இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச லெவல். அதாவது நம்ம 2.5ன்னு போட்டோம். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 2.5% வந்து மார்க்கெட் வந்து இறங்கினாலே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணுவோம், பெரிய விஷயம்னு சொல்லுவோம். ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி 1:2 அல்லது 1:3 அப்படின்னு போடுவாங்க. நம்ம வந்து 1:2.5 அப்படின்றத நம்ம போட்டிருக்கோம். 2.5ன்ற போடும்போது நம்மளுக்கு அந்த கால்குலேஷன் கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்சிங்காக வருது. இப்போ 1:3ன்னு போட்டிருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கோட மார்க்கெட் லெவல் எப்படி வந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, ஓகே, இது 245. இப்போ 1:3ஏ போடுவோம். ஓகேவா? 1:3ன்னு போட்டாலும் 294 வருதா? இப்படியே இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குன்னு மட்டும் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான புரிதல் கிடைக்கும். ஓகேவா? சாரி, எஸ், ஆமாம், சாரி, 245 வந்தது. ஓகேவா? இந்த 245 தான் நம்ம என்ன சொன்னோம், 250 போட்டுக்குங்க அப்படின்றத நம்ம சொன்னோம். அதே போல் நம்மளுக்கு மேலேயும் 969 மேலே லெவல் இருக்குது. ஸோ இந்த லெவலையும் நம்ம கன்சிடர் பண்ணிவிட்டு ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட்டுன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 வருது. ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 70, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 30. ஸோ இதை நம்ம சென்டர் பாயிண்ட்டு அதாவது ரவுண்டில் தான் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த இதில் தான் மார்க்கெட் ரியாக்ட் ஆகுன்றதில் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃப்ரைடே மார்க்கெட்டை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் தெரியும், நம்ம 175 லெவல் மேலே சொல்லியிருப்போம். ஆனால் மார்க்கெட் எந்த அளவுக்கு 175ஐயும் தாண்டி மேலே அந்த 200க்கு மார்க்கெட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுச்சுன்றது ஃப்ரைடே மார்க்கெட்டில் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? 26,200க்கு. சரி, இப்போ நம்ம உங்களுக்கு இந்த இதை சொல்லிட்டேன். சரி, அதில் வந்து 294 வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஒன் செகண்ட் இருங்க. 884. ஓகேவா? 884, அந்த 94க்கு 294க்கு 284 வந்திருக்குது. ஓகே, அப்படியே நீங்கள் வாங்க, இன்னையோட லெவல் மேலே இருந்து ஹை டு லோ இன்றைக்கி லெவல் வந்தது, புரியுதா? அதாவது அதில் வந்து 84 இருந்துச்சு, இதில் 92 இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12 பாயிண்ட்டு, 10 பாயிண்ட்டு 12 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட்டு ரெண்டுக்குமே இருக்கிறது. இது ஆல்ரெடி நம்ம உங்களுக்கு கிளியராகவே எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கேன். அதாவது மார்க்கெட்டில் வந்து அந்த 2 பாயிண்ட்டு 3 பாயிண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக மார்க்கெட்டில் அந்த பாயிண்ட்டு கொடுக்க தான் செய்வாங்க. அந்த இது கொடுத்துட்டு அகைன் அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ வந்து உங்களுக்கு அந்த இதுக்கு மார்க்கெட் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஓகேவா? 94க்கு 86, 86 ஒரு 8 பாயிண்ட் டிஃப்ரெண்ட். ஓகேவா? கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் இப்போ சொன்னது. 8 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட்டு. 94 இதில் வந்து 84, சாரி 86, இந்த 8 பாயிண்ட்டு டிஃப்ரெண்ட்டு தான். ஆல்ரெடி போன வாரம் நம்மளுக்கு இந்த 448க்கு கீழே 36, அதாவது 836 பாயிண்ட்டுக்கு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணணும் கீழே. அதை ரியாக்ட் பண்ணாமல் மேலே எப்படி அந்த எந்த அளவுக்கு அப்சைடில் மேலே அப்சைடில் கொண்டு போனாங்கன்றதையும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி கால்குலேஷன் 755 அதுக்குள்ளே தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே தான் இவ்வளோ ட்ரேட் நடக்குது உங்களுக்கு. இந்த போன வாரம் ஃபுல்லாக நடந்த ட்ரேடும் சரி, இந்த வாரம் நடந்த ட்ரேடும் சரி, ஜஸ்ட் இன்றைக்கி நம்ம பிகினிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த ட்ரேடும் சரி, இது எதுக்குள்ளே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியுதா? அந்த 755 அதுக்குள்ளே மட்டும்தான் இந்த ட்ரேடு நடந்துக்கிட்டு இருக்குது. புரிஞ்சுதா உங்களுக்கு? இவ்வளோ தான் மார்க்கெட்டு. இதுதான் நான் திரும்ப திரும்ப நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வந்துருக்கேன். ஸோ வீக்லி வந்து இப்போ ஒரு பெண்டிங் விட்டுட்டு போகிறாங்கன்னா இந்த வாரம் இந்த பெண்டிங் விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த வாரம் கிளியர் பண்ணணும். அந்த வாரம் கிளியர் பண்ணாததை விட்டுட்டு அப் சைடில் மேலே போயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த இதை மேனிப்புலேட் பண்ணி திருப்பி டவுன் சைடில் கீழே மார்க்கெட் இறக்கி கொண்டு வரதான் செய்வாங்க அப்படின்றதையும் நம்ம கிளியராக சொல்லிட்டு தான் வந்து இருக்கோம். இன்றைக்கும் அதுதான் நடந்திருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணி மேலே அப் சைடில் இருந்து எந்த அளவுக்கு கீழே டவுன் சைடில் கொண்டு வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஜஸ்ட் அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த நேற்று வீடியோலேயே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். 950 பிரேக் அவுட் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறமா நம்மளுக்கு கீழே இருக்கிற லெவல் இந்த 836க்கு 25,836க்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும். ஜஸ்ட்டு அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். உடனே வந்து அதை வந்து டவுன் சைடில் ட்ரெண்ட் மாறுதுன்னு சொல்லிட்டு அந்த வீக்லி ஆப்ஷனுக்குலாம் நிறையா பொசிஷன் வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம அந்த இது சொன்னது தான். உடனே வந்து நீங்கள் பையிங்க்கு போயிடறாங்க, இல்லை புட் ஆப்ஷனுக்கு நீங்கள் போயிடறாங்க வீக்லி ஆப்ஷன்ஸ்க்கு. ஜஸ்ட்டு இதை வந்து மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த 950க்கு மேலே டவுன் சைடில் நம்மளோட அனாலிசிஸ் படி டவுன் சைடில் இறங்கணும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். ஆனால் இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த 950 ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இருங்க, பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க, பண்ணலாம் சொல்ல பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்களேன். கரெக்டாக இதோட லோ, அந்த கேண்டிலோட லோ பார்த்தீங்கன்னா 25,950 கரெக்டாக அந்த இடத்துல வந்து நிற்கிதா லோ. அதுக்கப்புறமா ஒரு பையர் வந்து கொஞ்சம் மேலே கொண்டு போகிற மாதிரி கொண்டு போயிட்டு தான் திருப்பியும் அகெயின் வந்து உங்களுக்கு டவுன் சைடில் கீழே இறக்கி கொண்டு வந்துருக்காங்க. நம்ம ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லுவோம், பிரேக் அவுட் பண்ணால் அந்த முன்னாடி பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்களா அந்த அளவுக்கு பிரேக் அவுட் இருக்கணும். பிரேக் அவுட் பண்ணி டவுன் சைடில் கீழே இறங்கி வந்துடணும். இந்த இடத்துல இந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 2:30 மணிக்கு, 2:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது கிட்டத்தட்ட 1 ஹவர் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளே மட்டும்தான் ட்ரேடு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த 1 ஹவர் ஃபுல்லாக அந்த 55 பாயிண்ட்டு தான், அந்த 55 பாயிண்ட்டுக்குள்ளே மட்டும்தான் ட்ரேட் நடந்துருக்குது. அப்போ இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் வந்து உங்களை ஒரு மேனிப்புலேட் பண்ணுவாங்க, கண்டிப்பான முறையில் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நான் ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிக்கிறேன். சரியா? சரி, ஓகே. நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன எப்படி ப்ரோ மார்க்கெட் ரன் ஆகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேம் தான். இந்த இங்கே கீழே 836 பாயிண்ட்டுக்கு என்ன லெவல் வருதோ அதே இது தான் மேலே உங்களுக்கு கேப் அப்பும் கொடுப்பாங்க. இல்லைன்னா கேப் டவுன் அதே இடத்துலையே கூட ஆகலாம், கேப் டவுன்.
இதுக்கு வந்து நம்மளுக்கு இன்றைக்கி வந்து நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 3 இதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா? கண்டினியூ பேட்டர்ன்லேயும் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணலாம். சரியா? கண்டினியூ பேட்டர்ன்லேயும் ஓப்பன் பண்ணலாம், கேப் அப்பும் ஆகலாம், இல்லை கேப் டவுனும் ஆகலாம். ஆனால் நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட அனாலிசிஸ் படி மேக்ஸிமம் நாளைக்கு மார்க்கெட்டை வந்து ஒரு 100 பாயிண்ட்டுக்குள்ளே மட்டும்தான் ட்ரேடு நடக்கும் அப்படின்றது என்னோடய அனாலிசிஸ், நம்மளோட அனாலிசிஸ். இந்த 100 பாயிண்ட்டுக்குள்ளே மட்டும்தான். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் 100 பாயிண்ட்டுன்னொன்னே சரி அதில் ஒரு 50 பாயிண்ட்டை வந்து கேட்சப் பண்ணிடலான்னு நினச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக தான் அமையும். ஏன்னா நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக, என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் ட்ரேட் எடுக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ட்ரேட் எடுக்கணும். சப்போஸ் வந்து இந்த 25,836 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அடுத்தது புட் சைடில் ட்ரேட் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த இடம்ன்றது கொஞ்சம் உங்களுக்கு நம்ம போன வாரத்தோட வீக்கோட லெவலோடது அந்த இடத்துல இருக்குது. ப்ளஸ் அது போக நம்ம ஆல்ரெடி இந்த ரெண்டு இதில் லைன் மேலே இருக்கிற ரெண்டு லைனுமே ஒயிட் லைன் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, 26,065, 26,035, 25,836, 26,801. இந்த 4 ஒயிட் லைனுமே வந்து எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்றது பழைய வீடியோவில் உங்களுக்கு கிளியராகவே சொல்லியிருக்கேன். சரியா? அந்த வீடியோலாம் இப்போ பார்க்காதவங்க எடுத்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான புரிதல் கிடைக்கும். எதுக்காக அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு மேனிப்புலேட் பண்ணுவாங்க, என்ன ரீசன், எந்த அளவுக்கு புட் செல்லர் இருக்காங்களோ அதே அளவுக்கு கால் செல்லரும் அங்கே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் மார்க்கெட்டில் ஒரு மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நான் அந்த இதில் கிளியராக சொல்லிக்கிறேன். தயவுசெய்து நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் 15 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலே உங்களுக்கு அவங்களோட ட்ரேடை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. ஸோ அதனால தான் நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் என்னோடய அனாலிசிஸில் நான் சொல்கிறேன். ஜஸ்ட் அதை நீங்கள் கேட்சப் பண்ணாலும் கேட்சப் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம். சரியா? சப்போஸ் சரி ரைட் ஓகே, இப்போ ஒரு ஐடியா நம்மளுக்கு இல்லை ப்ரோ அந்த மாதிரி நடக்கலை, கீழே இறங்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன பிரதர் நடக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பயும் சொல்கிறது தான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த 25,836 பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் அடுத்தது உங்களுக்கு கீழே 730 நம்மளுக்கு லெவல் இருக்குது. அதுக்கு மேலே அதுக்கு முன்னாடி இருக்கிற லெவல்னு பார்த்திங்கன்னா 766, அதை வந்து ரவுண்டாக 750ன்னு போட்டுக்குங்க. அந்த லெவல் இருக்குது. ஸோ அதையும் பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்னு பட்சத்தில் 25,730, அதுக்கடுத்தது வந்து 25,704, 700 அப்படின்னு வச்சுக்கோங்க கணக்கு. சரியா? நாளைக்கு மார்க்கெட் லெவல் இதுக்குள்ளே தான் இருக்கும். அதாவது இந்த ஒரு 100 பாயிண்ட்டுக்குள்ளே மட்டும்தான் மார்க்கெட் நாளைக்கு உங்களுக்கு ப்ளே பண்ணுவாங்க. சரியா? அந்த இது நம்மளோட அனாலிசிஸில் நம்ம அப்படி அனாலிசிஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நாளைக்கு எப்படி வேணாலும் சென்டிமெண்ட்டு சேஞ்ச் ஆகலாம், மாறலாம். ஏன்னா நம்ம அனலைசிஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதுபடி தான் மார்க்கெட்டில் மூவ் பண்ணுவாங்களான்றது அதே நம்ம ஒரு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. நாளைக்கு 5 minutes candle break out ஆனாலும் சரி, பிரேக் அவுட் ஆகாட்டினாலும் சரி, ஆனால் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, 5 மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஒரு மிகப்பெரிய பாயிண்ட்டு. ஏன்னா 5 மினிட்ஸ் கேண்டில்லையே உங்களுக்கு நாளைக்கு ட்ரேடை முடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. முடிச்சுட்டு ஒரு அப் மூமெண்ட்டு டவுன் மூமெண்ட்டு இப்படியே ஒரு கொடுத்து கொடுத்து உங்களுக்கு உங்களோட மணியை லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஏன்னா ட்ரேட் நாளைக்கு எக்ஸ்பைரி வேறு இருக்குது. ஆமாம், அதை சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி வேறு இருக்குது. ஸோ அதனால தான் இது எல்லாத்தையும் நான் கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். நாளைக்கு கொஞ்சம் ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லது. சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கீழே இறங்குறாங்கன்ற பட்சத்தில் இந்த லெவலுக்கு வரலாம். மேலே அப்சைடில் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான், நம்ம பழையபடி சொன்னது தான், வேறு எதுவுமே கிடையாது. 26,122. ஸோ அந்த லெவலுக்கு நம்மளுக்கு மேலே திருப்பியும் ரியாக்ட் பண்ணணும். இது எதுக்காக சொல்கிறேன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். அகைன் அங்கே போய்ட்டு அங்கேருந்து திரும்பி டவுன்ஃபால் ஆனாலும் ஆகலாம். சரியா? ஆனால் நம்மளோட அனாலிசிஸில் இது வந்து ஒரு வேளை சப்போஸ் வந்து மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த லெவலை நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். ஜஸ்ட்டு அப்படி 5 மினிட்ஸ் கேண்டில் உங்களுக்கு பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் மேலே அப்சைடில் வந்து 26,122 மேலே அப்சைடில், கீழே டவுன் சைடில் வந்து 700. ஆமாம், 700 கீழே டவுன் சைடில் நம்மளுக்கு லெவல் இருக்குது. இந்த கேப் அப்போ கேப் டவுனோ, அதாவது கேப் அப் ஆனாலும் சரி கேப் டவுன் ஆனாலும் சரி, இல்லை கண்டினியூ பேட்டர்ன்லேயே ஓப்பன் பண்ணாலும் சரி, மூணுக்குமே சான்ஸ் இருக்குது. நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மூணுக்குமே சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிட்டு அகெயின் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. என்னோடய அனாலிசிஸில் நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நேற்றுக்கு வேல்யூ வந்து தெரில அப்படின்னு நீங்கள் போகிற கணக்கு எனக்கு புரியலன்னு சொன்னவங்களுக்கு பிரதர் உங்களுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு நிறுத்தி நிதானமாக தான் சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஜஸ்ட்டு இது உங்களுக்கு கிளியராக புரியுதான்னு பாருங்கள். சப்போஸ் புரியாட்டினா திருப்பியும் கேளுங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு புரியலைன்னா அப்போ நான் சொல்கிறது வந்து நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து உங்களுக்கு இதே இல்லாமல் பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். ஜஸ்ட்டு ஆனால் நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட்டை ஒரு பிஸ்னஸாக பாருங்கள். பிஸ்னஸாக பார்த்து நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே ரன் பண்ண ஆரம்பித்தா தான் உங்களால் இதில் வந்து சஸ்டைன் பண்ண முடியும். ஒரு லாங் லைஃபாக வந்து உங்களுக்கு கொண்டு போக முடியும். மார்க்கெட்டில் கண்டினியூவாக ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஜஸ்ட்டு பிஸ்னஸை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கிளியராக இந்த லெவல்ஸு நம்ம எதுக்காக எடுக்கிறோம், எதுக்காக இது பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் உட்காந்து கால்குலேட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, உடனே போய் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் இது பண்ணி எடுக்கக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான். நான் சொன்னாலும் சரி, வேறு யார் சொன்னாலும் சரி, அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அந்த விஷயம் எதுக்காக சொல்கிறாங்க, நீங்கள் உட்காந்து சரி இப்போ இந்த லெவல் சொல்லியிருக்காரு, இந்த லெவல் எதுக்காக சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி நம்ம கால்குலேஷன் போட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியராக சொல்லிட்டேன். இந்த லெவல் நான் சொல்லியிருக்கேன், அப்போ எதுக்காக சொல்கிறாங்க, அப்போ அந்த இது கால்குலேஷன் போட்டு பாருங்கள், உங்களுக்கு எதுக்காக நான் சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். சரியா? சரி, இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து உங்கள் பக்கத்தில் யாராச்சும் வந்து ட்ரேட் பண்ணிக்கிருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் ஜஸ்ட்டு நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரி மார்க்கெட்டில் ரன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் மார்க்கெட் நடக்குது, தயவுசெய்து வந்து மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்கப்பா அப்படின்னு சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு ஒரு கிளியரான உங்களோட லைஃபுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளோதான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க வந்து லாஸ் பண்ணக்கூடாதுன்றது ஒரே நோக்கத்தோடு தான் நம்ம எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அதே சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம லெவல் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்றது தெரியும். ஜஸ்ட்டு நீங்கள் ஒர்க் அவுட் ஆகுதுன்றதுனால உடனே நான் சொல்கிறேன்றக்காக அதுக்கு போய் ட்ரேட் எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் மார்க்கெட்டில் ட்ரை பண்ணுங்கள், கணக்கு போட்டு பாருங்கள். கணக்கு போட்டு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு லெசன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வாட்ச் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. நம்மளோட தம்ப்நெயிலில் எல்லா இதுலேயுமே உங்களுக்கு கிளியராக அந்த விஷயத்தை போட்டிருப்பேன். லிசன், லேர்ன் அண்ட் ப்ரொசீட் அப்படின்றத கிளியராக போட்டிருப்பேன். இந்த விஷயத்தை நான் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது ரீசனு இந்த எல்லாருமே மார்க்கெட்டை பற்றி கற்றுக்கணும், அவ்வளோதான்.
இதை பற்றி நம்ம நிறையா விஷயம் நிறைய வீடியோவில் நிறையா டைம் நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் சொல்ல சொல்ல நான் உங்களுக்கே போர் அடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நாளைக்கு ட்ரேட் எடுங்க, சரியா? ட்ரேட் எடுக்கிறவங்க பார்த்து எடுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறது என்னோடய அபிப்பிராயம், என்னோடய தனிப்பட்ட அபிப்பிராயம், சரியா? அது உங்களோட விஷயத்தில் நீங்கள் எப்படியோ நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் கவனமாக ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. ஓகே, thank you for வாட்சிங்.